தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவன் மதி சூடி. தோடுட சொல்லுங்க. தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவன் மதி சூடி.
விசர நடை, இதுதான் முதல் பயிற்சி நடை. ரெண்டாவது
தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவன் மதிசூடி.
இதுதான் பாட்டு வழக்கம். முதல்ல பானது பயிற்சி முறை. முதல்ல சொல்லு வாயில் நுழைக்கிறதுக்காக அது சொல்றோம்.
தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவன் மதிசூடி.
நல்லா கவனிங்க, நான் சொன்ன பிற்பாடு சொல்லுங்க.
தோடுடைய செவியன் தோடுவிடை ஏறிவோர் தூவன் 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 மதிசூடி மதிசூடி.
இகாரம் முடியுது, முடிக்கும் போது இகாரம் முடியுது. அந்த மதிசூடிங்கிறது கார்வை அப்படின்னு பேர். கார்வை, கார்வைன்னா அந்த ஈ ஈ அப்படின்னு சொல்றது. இது சங்கீதத்துக்கு அழகு. இதான் முரளி.
தோடுடைய செவியன் தோடுடைய செவியன்.
சொல்லுங்க. ஆமா, இது என்ன தாளம்? ரூபக தாளம். ஆமா,
தோடுடைய செவியன் தோடுடைய செவியன்.
ஓங்காரம் இருக்கிறது. தோன்னு ஆரம்பிச்சு உலகளான்னு முடியுது, ஓம்ல முடிஞ்சிருது 12 திருமுறையுமே. அதனால
தோடுடைய செவியன் ஏறிவோர்
நெடில் விட ஏறி ஓ புரியல நெடில்
விடை ஏறிவோர் விடை ஏறிவோர் தூவன் மதிசூடி தூவன் மதிசூடி.
இது பாடினதுக்கு பேரு பல்லவி அப்படின்னு பேரு. சங்கீதத்துல பல்லவி, அனுபல்லவி, சரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க சரணம் கிடையாது, பல்லவியும் அனுபல்லவியும் தான். பல்லவினா என்ன, அனுபல்லவினா என்ன? சமவரக்கடையிலே சொல்லுவது பல்லவி, அதாவது நெஞ்சிலே இருந்து சொல்லுவது பல்லவி. இந்த மொழியில சம்பிரதாயம் உண்டு. எங்க இருந்தெல்லாம் மொழி பிறக்குது அப்படின்னா, நாபியில இருந்து நாசி வரைக்கும் சொல்லு பிறக்கு. தமிழ் எழுத்துக்கள், அது ஆங்கிலமா இருக்கட்டும் மலையாளமா இருக்கட்டும், எல்லா எழுத்துமே நாபியில இருந்து கிளம்புது. அதனுடைய வீடு எது? நாபிங்கிற வீடு. நாசி வரைக்கும், மூக்கு வரைக்கும் வருது, அதுக்கு மேலே போக முடியாது. சங்கீதத்துல அதுதான்
சரி க மா ப த நி ச.
இந்த 7 சுரமும் எங்கிருந்து கிளம்புது? தொப்புள்ள இருந்து மூக்கு வரைக்கும் தான் வருது. இதை நல்லா கவனிச்சுக்கணும். இப்ப எப்படி பாட முடியல? தோளுடை அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க திடீர்னு. அப்ப எப்படி பாடணும்? தொப்புள்ள இருந்து பாடணும்.
தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடி.
கேட்டு வை பாடுங்க, பின்னாடி அவங்க கேட்காது. இப்போ சிரமம் தான்.
தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடி.
ரொம்ப கம்பீரமா பாடணும். அதான் கம்பீர நாட்டை அப்படின்னு பேரு. பேரை பாருங்க, கம்பீர நாட்டை. அடுத்தது இந்த முதல் அடிய எப்படி பாடணுமோ ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாடு சொல்லுகிறேன், கவனிச்சுங்க. இந்த பதிகத்துல முதல் அடியும் மூன்றாவது அடியும் ஒரே மாதிரி பாடணும். முதல் அடியும் மூன்றாவது அடியையும், சில பாட்டு மட்டும்தான், முதல் அடியையும் மூன்றாவது அடியும் ஒரே மாதிரி பாடணும். இது அடின்னு பேரு. ஒரு வரிக்கு பேரு அடி. நிறைய பேருக்கு தெரியல சீர்னா என்ன, அடினா என்ன, அடிமோனை அடிகதை எல்லாம் தெரியறதில்லை. முதல் அடியும் மூன்றாவது அடியும் ஒரே மாதிரி பாட வேண்டும். இரண்டாவது அடியையும் நான்காவது அடியையும் ஒரே மாதிரி பாடணும். இதெல்லாம் தெளிவுபடுத்திக்கணும். இதை குழப்பிக்க வேண்டாம். ரொம்ப எளிமையான மெத்தடு. இது யாரும் சொல்லப்பட்டாங்க. நிறைய சம்பிரதாயம் பழமை அப்படின்னு பண்ணி பண்ணியே சில விஷயங்கள்லாம் மூடி மறைச்சிப்பாங்க. யாரும் கற்றுக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறையாவே சொல்றது இல்லை.
நிறைய கதையெல்லாம் சொல்லலாம், எங்க டைம் இல்லை.
அடுத்த முறை இந்த சீக்கிரம்
ஆமா ஆமா,
வகுப்பு வேணாலும் 9 மணிக்கு ஆரம்பிச்சிடலாம்.
ஏன்னா அறிமுக வகுப்புங்கிறதுனால நீங்க வர ஆர்வத்து தான் இருக்கு. நீங்க ஆர்வமா வந்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆமா, ஏன்னா அதுதான் முக்கியம். ஆண்கள் ஆர்வத்தை உள்ளே வைத்து, ஆர்வம் இல்லாம எந்த காரியம் பண்ணாலும் சிரமம்தான். ரெண்டாவது அடி மேலே ஏற்றி பாடு, தூக்கி பாடுறது. நான் பாடுறேன், கேட்டு பாடுங்க. முதல்ல பாடிட்டீங்க சமத்துல, அதாவது நம்ம நெஞ்சில இருந்து வருது. தோடுடைய தொப்புள்ள ஆரம்பிச்சு நெஞ்சில முடிஞ்சிருது. தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடி. சொல்லுங்க. தோடுடைய செவியன் விடையேறிவோர் தூவன் மதிசூடி. சொல்லுங்க. அடுத்தது கொஞ்சம் மேலே ஏற்றி, அதாவது நெஞ்சில இருந்து முதல்ல ரெண்டு பாகம் பிரிக்கிறோம். முதல் அடிய நாபில இருந்து நெஞ்சு வரைக்கும், ஹிருதயம் வரைக்கும். இப்போ இதயத்தை நெஞ்சில இருந்து மூக்கு வரைக்கும் பாடுறோம். காடுடைய சுடலை பொடி பூசிய உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசிய
காடுடைய சுடலை பொடி பூசியன்
உள்ளம் கவர் கள்வன். காடுடைய சுடலை பொடி பூசியன் கவர் கள்வன். நமக்கு திருமுறை இருக்கிறது, அவ்வளவுதான்.